To Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது mutton chops. அதுக்கு வந்து மட்டன் கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மல்லி மல்லி விதை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, மிளகு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கொப்பரை கொப்பரை தேங்காய், அப்புறம் ஒரு தக்காளி. இது எல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். வெங்காயம் போட்டுக்கிறோம். நாலு வரமிளகா, மல்லி விதை ஒரு ஸ்பூன், அப்புறம் இந்த ஸ்பைசஸ், ஒரு தக்காளி, காஞ்ச கொப்பரை ஒரு ரெண்டரை ஸ்பூன் எடுத்துருக்கேன். பேஸ்ட் பேஸ்ட் இல்லைன்னா பூண்டும் இஞ்சியும் போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு ஆறுனதும் அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு, மசாலா அரைச்சாச்சு பார்த்துக்கோங்க. இப்போ தாளித்து விட்டுறலாம். நான் குக்கரில் செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம் ஃப்ளேவருக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா வதக்கிக்கோங்க. மட்டனை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் வதக்குங்க. இப்போ அரைச்ச மசாலா ஊற்றிக்கலாம் நம்ம.
தேவையான தண்ணியை ஊற்றிக்கிங்க. நல்லா கொஞ்சம் கொதி வந்து கொஞ்சம் ஆனப்பின்ன குக்கரை மூடிக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் விடுவோம். Mutton chops ready ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.